NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி ராமம் ராகவம் படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி. ஸ்லேட் பென்சில் பிக்சர்ஸ் சார்பில் அறிமுக இயக்குனர் தன்ராஜ் கொரநானி இயக்க சமுத்திரகனி நடிப்பில் உருவாகியுள்ள படம் ராமம் ராகவம் ஆகமம். இப்படத்தை GRR movie சார்பில் ரகு தமிழ்நாடெங்கும் வெளியிடுகிறார். ஓர் சாதாரண தந்தையை பற்றிய படம் இது. பிப்ரவரி 21 அன்று வெளியாகும் இப்படத்தின் முன் வெளியீடு விழா சென்னையில் நடைபெற்றது. விழாவில் சாட்டி பட இயக்குனர் அன்பழகன், சங்கத்தலைவன் பட இயக்குனர் மணிமாறன், வெள்ளை யானை இயக்குனர் சுப்பிரமணிய சிவா, சித்திரை செவ்வானம் இயக்குனர் ஸ்டண்ட் சில்வா, ரைட்டர் பட இயக்குனர் பிராங்க்லின், திருமாணிக்கம் பட இயக்குனர் நந்தா பெரியசாமி, தலைக்கூத்தல் பட இயக்குனர் ஜெயபிரகாஷ், தம்பி ராமையா இயக்குனர் மலையன் கோபி, இயக்குனர் கார்த்திக், பிக்பாஸ் வெற்றியாளர் முத்துக்குமரன், நடிகர் தீபக், ஹரிஷ் ஆகியோருடன் சமுத்திரகனி, இயக்குனர் தனராஜ், தயாரிப்பாளர் பிருத்திவி போலவரபு, கதாநாயகி மோக்ஷா, பிரமோதினி, பாடலாசிரியர் முருகன் மந்திரம் முதலிய படக்குழுவினர் கலந்து கொண்டனர். விழாவில் தயாரிப்பாளர் பிருத்திவி பேசுகையில் தந்தைக்கு மகனுக்குமான பிணைப்பை பற்றி இந்த படம் பேசுகிறது. இந்த படத்தை பார்த்து முடித்தது அப்பாவை அழைத்து I miss you என படம் பார்ப்பவர்கள் சொல்வார்கள் என்றார். இயக்குனர் நந்தா பெரியசாமி பேசும்போது கல்லா இருந்த என்னை மாணிக்க கல்லாக மாற்றினார் சமுத்திரகனி. ராமாராவ் அகலிகைக்கு வாழ்க்கை கிடைத்தது போல அவரால் எனக்கு வாழ்க்கை கிடைத்தது என்றார். இயக்குனர் சுப்பிரமணிய சிவா பேசும்போது அன்பாலான அனைவருக்கும் வணக்கம். ராமம் என்றால் புகழ், ராமம் என்றால் புகழ், ராகவம் என்றால் மகன். தாயாக யார் வேண்டுமானாலும் வாழ்ந்துடலாம். தாயின் வயிற்றில் 10 மாதம் இருப்பதால் தாய்மை அனைவரிடம் இருக்கும். ஒரு மனிதன் தாயாக வாழ்வது இயற்கையான விஷயம். ஆனால் ஒரு மனிதன் தந்தையாக மாறுவது என்பது தவம். 40 வயதில் ஒருவனது முகம் அவனுடைய தந்தை முகமாக மாறும். சின்ன வயதில் என் முகம் என் அம்மா அமுதவல்லியின் முகமாக இருந்தது. 45 தாண்டியதும் என் அப்பா வடிவேலின் முகமாக மாறிவிட்டது. பெண்மையும் அன்பும் சேரும்போது தந்தை உருவாகிறான். தந்தை மட்டுமே மகனிடம் தோற்க ஆசைப்படுவான். வேறு எந்த உறவும் யாருடனும் அது தோற்க விரும்பாது என்று இந்த படம் நிச்சயம் பெரிய வெற்றி பெறும். பெரிய வெற்றி பெற்ற தந்தையின் மகன் தந்தையை வெல்ல முடியாமல் வாழ்நாளெல்லாம் கஷ்டப்படுவான். அப்போ அவன் எப்படி வெற்றி பெறலாம் என்றால் நல்ல பெயர் எடுத்து ஜெயிக்கலாம் என்று சுப்பிரமணிய சிவா இந்த படத்தினுடைய நிகழ்ச்சியிலே சிறப்பாக பேசினார். அறிமுக தனராஜ் பேசும்போது கனி அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி. என எதற்கு நன்றி என்றால் என் முதற் படத்துக்கு தோள் மீது கை போட்டு உதவியதற்கு. அந்த கை இதுவரைக்கும் எனக்கு துணையாக இருக்க அப்பாவாக 21 படங்கள் சமுத்திரகனி எடுத்திருக்கிறாராம். படத்தின் தேதி 21 ஆக கிடைச்சிருக்கு. இந்த படம் பார்த்தால் ஒரு புது இயக்குனர் நல்லா படம் பண்ணான்னு பேர் வரும். நான் மகிழ்ச்சியாக இருக்கேன். தசரதன் சொன்னதுக்காக ராமன் வனத்துக்கு போனான், அது ராமாயணம். ராமுடு சொல்றதுக்காக அப்பா எங்கே போனார் என்பதுதான் ராமம் ராகவம். எனக்கு அப்பா இல்லை, இப்போ சமுத்திரகனி அப்பாவாக இருக்கிறார். எனக்கு இந்த படம் குடும்பத்தை கொடுத்துச்சு. எனக்கு அம்மாவும் இல்லை, இப்போ இருக்காங்க. எந்த வீட்டிலும் ராகவன் போல் ஒரு மகன் இருக்கக்கூடாது, அதுதான் இந்த படம் என்றார். நடிகரும் இயக்குநரும் சமுத்திரகனி பேசும்போது தன்ராஜ் போகிற போக்கில் 1.5 நிமிஷத்தில் கதை சொன்னான். கேரவனில் இருந்து இறங்கி ஷாட்டுக்கு போகிற கேப்பில் கதையை சொன்னான். நிமிர்ந்து நில், தெலுங்கு ஷூட்டிங் எல்லா வேலையும் செய்வான். அப்போ அவன் மீது தனி கவனம் வந்தது. ஒரு கதை கேட்டேன், நீ நடித்தா நல்லா இருக்கும் என விமானம் கதையை கேட்க வச்சது அவன்தான். விமானம் இயக்குனரின் கதை தான். ராமம் ராகவம் இவன் கேட்டு வாங்கியிருக்கான். கதையை கேட்டதும் அப்பா கேரக்டரா சரி பண்ணிடுவோம் போடா என்றேன். அண்ணா என்றான். நீ சொல்ல வர்றது முக்கியமான விஷயம், சமூகத்துக்கு தேவையான விஷயம். தமிழ்நாட்டில் கூட இப்படி 15 கேஸ் நடந்திருக்கு. வெளியில் இருந்து பார்த்தா அப்பா மகன் கதையாக தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிற ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் இருக்குது. இந்த படம் பார்த்து ஒரே ஒரு பையன் திருந்திட்டா போதும், அதுவே இந்த படத்தோட வெற்றி என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.